வணக்கம் dpk talks. Ethirneechal தொடர்கிறது சீரியலில் jananiயாக நடிக்கிறவங்களை பற்றின பலருக்கும் தெரியாத 10 தகவல்களை தான் பார்க்க போகிறோம். இவங்களோட முழு பெயர் parvathy Venkatraman. இவங்க தன்னோட உயரம்னு தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டது 5.7 அடி. இவங்க தன்னோட கல்லூரி படிப்பை இந்துஸ்தான் காலேஜில் கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப்ன்ற கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்தாங்க. காலேஜ் படிக்கும்போதே 2 பேர் தான் இவங்க இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக வச்சுருந்தாங்க. மென்னில் சிவகார்த்திகேயன் அவங்கள தான் இவங்க ரோல் மாடலாக வச்சுருந்தாங்க. அதுக்கு காரணம் அந்த டைமில் ரொம்பவும் பீக்காக விஜேவாக இருந்தது சிவகார்த்திகேயன் அவர் தான். அதே போல் ஹுமனில் இவங்க ரோல் மாடலாக ஆங்கர் அர்ச்சனா அவங்கள தான் வச்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் அர்ச்சனா அவங்களும் ரொம்ப பீக்கில் இருந்த ஒரு விஜய் வந்தாங்க. ஏன்னா இவங்களும் ஃப்யூச்சரில் விஜே ஆகணும்னு நினச்சாங்க. அதனால் சிவகார்த்திகேயன் அர்ச்சனா இருவரையும் தான் இவங்க ரோல் மாடலாக வச்சுருந்தாங்க. இவங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ்னு அவங்க பதிவிட்டது பேட்மிண்டன் அண்ட் செஸ். இந்த 2 விளையாட்டுமே எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. பிடிச்ச ஃபுட்டுன்னு இவங்க பதிவிட்டது, இவங்க வெஜிடேரியன்றனால தயிர் சாதம் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஃபுட்டுன்னு இவங்க பதிவிட்டிருக்காங்க. இதே போல் parvathy அவங்க டாக் லவ்வரும் கூட. இவங்க பல நாய்களை தன்னோட வீட்டில் வளர்த்துறாங்க. அதுவும் தெருநாய்களை தான் இவங்க வளர்த்துறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத தருணம்னு parvathy அவங்க சொல்கிறது கமல்ஹாசன் அவர்களோட எடுத்துக்கிட்ட இந்த புகைப்படத்தை தான். என்னோடய வாழ்க்கையில் எந்த காலத்துலேயுமே மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்னா அது இதுதான்னு parvathy அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.